Kumarikandam முன்பு ஒரு காலத்தில் இது தமிழ் மக்களின் உயிர் நாடியாக இருந்தது. இந்திய பெருங்கடலுக்கும் தென்கடலுக்கும் இடையிலான பரந்த நிலம். இன்று நாம் பேசும் தமிழும் தமிழ் கலாச்சாரமும் அங்குதான் செழித்து வளரத் தொடங்கியது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்து அந்த தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரமும் இன்று வாழும் ஒவ்வொரு தமிழனின் நரம்புகளிலும் இரத்தத்திலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. கவட்டம், மதுரை போன்ற நகரங்கள் செழித்து நின்றன. அகஸ்திய முனிவர் தலைமையில் 4440 ஆண்டுகளாக Kumarikandam செழித்தது. உலகம் முழுவதிலிருந்தும் கவிஞர்களும் அறிஞர்களும் குமரி கண்டத்திற்கு வந்தனர். சிவபெருமானின் ஆசியுடன் முதல் Tamil Sangam அங்கு நடத்தப்பட்டது. முருகப்பெருமான் அருளிய ஆசீர்வாதம் காரணமாக தமிழ் நாகரிகம் வளர்ந்து பிரகாசமடைந்தது. எழுதுங்க தேசமும் திருவிழா கோலம் பூண்டது. அங்கு மக்கள் விவசாயம், கட்டிடக்கலை, மருத்துவம் போன்ற துறைகளில் தலை சிறந்த நிபுணர்களாக விளங்கினார்கள். தமிழ் சங்கத்திற்கு வருகை தந்த அறிஞர்கள், ரிஷிகள், முனிவர்கள் மற்றும் கவிஞர்களால் இன்று நாம் பேசும் தமிழ் மொழி அழகாக செதுக்கப்பட்டது. திருவள்ளுவர் பேசிய தமிழ் இன்றைய தமிழனின் நாவில் சரளமாக பாய்கிறது. ஆனால் ஒரு நாள் இயற்கை குமரிக்கண்டத்தை மொத்தமாக விழுங்க முடிவு செய்தது. இயற்கையின் சீற்றம் தாக்கியது. கடல்கள் பொங்கி எழுந்தன. பூமி நடுங்கியது. Kumarikandam கடலில் மூழ்கத் தொடங்கியது. அதன் செழிப்பான நகரங்களும் கோயில்களும் அழிந்தன. ஆயிரக்கணக்கானோர் மாண்டனர். ஆனால் பிழைத்தவர்கள் தங்கள் பாரம்பரியத்தை சுமந்து கொண்டு வடக்கே தமிழகத்திற்கு சென்றடைந்தனர். கடலின் தாகம் தணிக்க அது குமரிக்கண்டத்தை குடித்தாலும் குமரிக்கண்டத்தின் ஆன்மா இன்னும் தமிழர்களின் மனங்களில் உயிரோடு உள்ளது. அவற்றின் கதைகள், அறிவு, மரபுகள் தலைமுறைகளாக கடத்தப்பட்டன. உயிர் தப்பிய தமிழர்கள் தமிழகத்தில் Kumarikandam பாரம்பரியத்தை புதுப்பித்தனர். திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் உயர்ந்து நின்று கலாச்சாரத்தின் அடையாளமாக விளங்குகிறது.
இங்கும் மதுரை மாநகரம் உருவாக்கப்பட்டு தமிழ் சங்கங்கள் தொடர்ந்து நடக்கின்றன. தமிழகத்தின் கோயில்கள், கல்வி, அறிவியல் மற்றும் தெய்வீக ஞானம், தமிழர்களின் செழிப்பான வாழ்க்கை, இவை அனைத்தும் மௌனமாக தமிழ் நாகரிகம் எவ்வளவு மேன்மையானதென்று உலகத்திற்கு காட்டுகிறது. நாம் இப்பொழுது கண்டுபிடிக்கும் அறிவியல் மற்றும் விஞ்ஞானம், இவை அனைத்தும் ஏற்கனவே குமரிக்கண்டத்தில் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டவையா என்ற சந்தேகம் உள்ளது. பெருங்கடல்கள் அந்த நிலத்தை விழுங்கி இருக்கலாம். ஆனால் தமிழர்கள் அதனோடு அழியாமல் குமரிக்கண்டத்தின் ஆழத்திலிருந்து தமிழகத்தின் மண்ணின் மேல் வரை ஞானத்துடன் தொடர்கின்றனர். நீங்கள் 5000 வருடம் முன்னோக்கி காலப்பயணம் செய்து பார்த்தாலும் தமிழர்கள் அவர்களின் கலாச்சாரம் மாறாமல் குமரிக்கண்டத்தில் பெற்ற ஞானத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் தமிழர்கள் முன்னரே காலத்தின் எல்லைகளை கடந்து வாழ பழகியவர்கள். இயற்கையே தமிழர்களிடம் தோற்றுப்போன கதைதான் Kumarikandam.